கார்த்திகை தீபம் சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சா
சாமுண்டீஸ்வரி செங்கல் சூளைக்கு போகலான்னு போகிறாங்க. கால் தட்டுது. அக்கா போகும்போதே சகுனமே சரியில்லையே, சரி இருங்க தண்ணியை குடிச்சிட்டு போங்கங்கிறாங்க. சுவாதி ஓடி வந்து, அம்மா நான் கெட்ட கனவு கண்டேன், உங்களை யாரோ கொல்ற மாதிரி கனவு கண்டம்மா, நீங்கள் போக வேண்டாம்னு சொல்கிறாங்க.
ஏ
சுவாதி நீ எப்போ பார்த்தாலும் பயந்தாங்கொழியா இருக்காதடி, அதுக்காக அம்மா எங்கேயும் போகாமல் இருக்க முடியுமா என்னங்கிறாங்க.
சரி
சரி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, அம்மா கால் தடுக்கிடுச்சு, கிளம்பும் போதே அபசகுணமாக தெரியுது, தண்ணியை குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி ரேவதி தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மா நானும் உங்க கூட செங்கல் சூளைக்கு வரட்டுமான்னு ரேவதி கேட்குறாங்க. ஏய் அங்கே அனல் சூடெல்லாம் உன் உடம்புக்கு ஆகாது, உன்னோட ஸ்கின் எல்லாம் கருத்துடும், அங்கே போகாதீங்கிறாங்க சகுந்தலா. அப்படியானா உடம்புக்கு நல்லது தானே, அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க ரேவதி. ஏ ரேவதி நீ அப்படியெல்லாம் சொல்லாத, கருப்பா போயிட்டீன்னா மார்க்கெட் விலையில குறைஞ்சிடுவேன், அப்புறம் உன்னை எந்த பயிலும் கட்ட மாட்டாங்கிறாங்க உங்க மாமா. என்னது மார்க்கெட் விலையில குறைஞ்சிடுவேனா, அப்போ என்ன என்ன சந்தையிலேயே கொண்டு ஆடு மாடு விற்கிற மாதிரியா விற்க போறீங்க, என்ன ஆடா மாடான்னு கேட்குறாங்க.
நாங்கள்
ஐயோ அம்மா ஆரம்பிச்சிடாதம்மா, எனக்கு நல்லதுதான் சொன்னாங்கிறாங்க.
உனக்கு என்னோட
கலரை பார்த்து தான் கட்டுவான்னா அப்படி ஒருத்தன் எனக்கு வேண்டவே வேண்டாங்கிறாங்க ரேவதி. ஏய் அப்படியெல்லாம் சொல்லாத ரேவதி, கல்யாணம் தான் ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்புங்கிற மாதிரி ஒரு வீரமுள்ள மாப்பிள்ளை உனக்கு வேணுமா வேண்டாமாங்கிறாங்க.
என்னங்க
சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு மாப்பிள்ளை உங்களை மாதிரி ஒருத்தனை கட்டுறதுக்கு பேசாம அவ கல்யாணமே பண்ணிக்காம இருந்துக்கலாங்கிறாங்க. அப்படியாத்தே ரொம்ப தேங்க்ஸுங்க அத்தைன்னு சமாளிச்சுக்கிறாங்க.
முதல்ல
இல்லை டிரைவரை வர சொல்லுங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. சரியத்தே நான் போய் கூட்டிட்டு வரேன்ட்டு போறாங்க.
தம்பி
டிரைவர் பின்னாடி இருப்பான், நீங்க அந்த பக்கம் போய் பாருங்கன்னு சொல்றாங்க சகுந்தலா. அப்படியா சரி நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரேன்ட்டு போறாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா சகுந்தலா ஓடி கார்த்தி இருந்த ரூம் கதவை வெளியில தாழ் வச்சுட்டு ஓடி வராங்க. கார்த்தி கிளம்பி வரலான்னு தான் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கதவை சாத்தணும். எங்க யாருங்க கதவை சாத்துனீங்க, திறங்க திறங்கன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க கார்த்தி. கார்த்தி வரட்டும்னு சாமுண்டீஸ்வரி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா அவங்க மாப்பிள்ளையும் தேடிட்டு வந்துட்டாங்க. சகுந்தலாவும் வந்து எங்கேயுமே காணோக்கா, வீடெல்லாம் தேடி பார்த்துட்டேங்கிறாங்க.
என்ன மாப்பிள்ள
மாப்பிள்ளை வெளியில நீங்க தேடி பார்த்தீங்களா, அவன் எங்க போயிட்டான்னு கேட்கறாங்க. எங்கேயுமே காணாத்தேங்கிறாங்க. திமிரு பிடிச்சவன் இந்த நேரம் பார்த்து எங்க போனான்னு தெரியலையேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா அதுக்கு தான் இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் வேலைக்கு வைக்க வேண்டாம்னு சொன்னேன், நீங்க தான் கேட்கவே மாட்டேங்கிட்டீங்கன்னு சொல்றாங்க துர்கா.
இங்க
அவன் வேலைக்காரனா இல்ல அவனுக்கு நம்ம வேலைக்காரனான்னு தான் தெரிய மாட்டேங்குது. தினம் தினம் அவனை வேலைக்கு சேர்த்துட்டு நம்ம உசுரை வாங்குறான் பாருங்க, அவனுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாற வேண்டியதா இருக்குதுங்கிறாங்க. சரி சரி புலம்புறத நிறுத்துங்க, இன்னும் வர வேண்டாம், நானே கார் ஓட்டிக்கிட்டு போறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அவன் அம்மா
இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா அந்த திமிர் பிடிச்சவனே வந்துருவான்ல, அதுக்குள்ள ஏமா நீங்க அவசரப்படுறீங்கன்னு கேக்குறாங்க துர்கா.
சா
சாமுண்டீஸ்வரிக்காக மத்தவங்க வெயிட் பண்ணலாமே தவிர மத்தவங்களுக்காக இந்த சாமுண்டீஸ்வரி வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. ஆஹா எப்படி கெத்தா அத்தை பேசுறாங்க பாருங்க, வார்த்தை சொன்னாலும் அப்படி நச்சுன்னு சொல்லிட்டீங்க பாருங்கிறாங்க அவங்க மாப்பிள்ள.
ஒத்த
அம்மா நீங்க ஒன்னும் தனியா போக வேண்டாம், நானும் கூட வர, சுவாதி வேற கெட்ட கனவு கண்டதா வேற சொல்ற இல்லைங்கிறாங்க ரேவதி. ரேவதி யார்கிட்ட என்ன சொல்ற, பயங்கிறது என்னோட அகராதியிலேயே கிடையாது, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
எல் சா
சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி பாத்துக்கிட்டே போடி போ, போயிட்டு திரும்பி வரும்போது பொணமாத்தான் வருவேன், இது உன்னோட இறுதி பயணமா இருக்கட்டும்ன்ட்டு போறாங்க.
சா
சாமுண்டீஸ்வரியை அனுப்பி வச்சுட்டு எல்லாரும் உள்ள வர்றாங்க. அப்ப டப்பு டப்பு டப்புன்னு கார்த்திக் கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. மேல ஏதோ சத்தம் கேட்குதல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து ஓடி பாக்குறாங்க. போனதும் மயில் போய் கதவை திறக்கிறாங்க. கார்த்தி வந்ததும் மயில் உள்ள வச்சு போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு மண்டையில ஏதாவது இருக்கான்னு கேட்கறாங்க. ஏதோ நான் வச்சு போட்டுட்டேன்னா, உன்னை வீடு ஃபுல்லாக தேடி எங்கேயுமே காணான்னு நான் பார்த்துட்டு இருக்கேன், என்னடானா உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு வெளியில பூட்டி வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
நீங்க
ஏண்டா நான் என்ன சின்ன குழந்தையா, அது உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு வெளியில போட்டிருக்கு, ஏதோ ஒரு நாய்க்குட்டி என்னை உள்ள வச்சு பூட்டியிருக்கு, அது யாருன்னு மட்டும் தெரியட்டும் அப்புறம் பேசிக்கிறாங்கிறாங்க கார்த்தி.
ஏ ஹலோ
மிஸ்டர் இப்பதான் நாங்கள் ரூம் பக்கமே வர்றோம், நாங்களாம் யாரும் பூட்டலைங்கிறாங்க ரேவதி.
அப்படி
யாரோ இந்த வேலையை பார்த்துருக்காங்க, யார் வேலைன்னு தான் தெரியலன்னு நினைக்கிறாங்க சுவாதி.
சரி
உங்க அம்மா வெளியில கிளம்பணும்னு சொன்னாங்க, ரெடி ஆயிட்டாங்களான்னு கேட்குறாங்க.
ஆ அவங்கெல்லாம் அப்பவே போயிட்டாங்க, அவங்களுக்காக மற்றவங்க தான் காத்திருக்கணும், எங்க அம்மா யாருக்காகவும் காத்திருக்க மாட்டாங்கங்கிறாங்க.
ஓ
அப்படியா, அப்ப கிளம்பி போயிட்டாங்களாங்கிறாங்க.
டிரைவர்
உங்க மேல அத்தை சரியான கோவமா இருக்காங்கன்னு சொல்றாங்க மயிலு. அவங்க ஏன் தனியா போனாங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. சிங்கம் எப்போ சிங்கிளா தான் போகுங்கிறாங்க துர்கா.
அப்போ
சிங்கம் சிங்கிளாவே போக வேண்டியதுதானே, அப்ப என்ன எதுக்கு வேலைக்கு கூப்பிட்டீங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி.
சரி
நான் போய் என் வேலையை பாக்குறேன்னு சொல்லி கார்த்தி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சிவனாண்டி அஞ்சாறு ரவுடிகளை கூட்டிக்கிட்டு கையில அருவாளும் கையுமா சாமுண்டீஸ்வரி வரட்டும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி இந்த வழியா தானே வரணுங்கிறாங்க. ஆமாண்டா, இதே வழியில தான் செங்கல் சூளைக்கு வருவா, பாத்துக்கலாங்கிறாங்க. சந்திரா சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி அக்கா தனியாக தான் வந்துட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க. அப்படியா, உங்க அக்கா வேலைக்கு ஒருத்தனை வச்சிருக்காங்களே, அந்த திமிரு பிடிச்சவன் அவன் வரலையான்னு கேக்குறாங்க. அவனை ரூமுக்குள்ள வச்சு நான் பூட்டிட்டேங்க, அவன் வரமாட்டான், அக்கா மட்டும்தான் வருவா.
எங்க
அக்கா கதையை முடிச்சிருங்க, போன தடவை மாதிரி இந்த தடவை கோட்டை விட்டுறாதீங்க, நான் சொல்றதை சொல்லிட்டேங்கிறாங்க சந்திரா. இல்ல சந்திரா, இன்னைக்கு உங்க அக்கா கதையை முடிச்சிடுறேன். இன்னைக்கு எங்க அப்பா சத்த நாள், உங்க அக்காவும் சாக போறா, உங்க அக்கால வெட்டி சாச்சதும் உனக்கு தான் முதல் தகவல் சொல்லுவேன்னு சொல்லிட்டு சிவனாண்டி போனை கட் பண்றாங்க. சிவனாண்டியும் அவங்க அடியாட்களும் எல்லாரும் சாமுண்டீஸ்வரி வரட்டுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாமுண்டீஸ்வரியும் வந்துட்டாங்க. அண்ணே, நீங்க எதிர்பார்த்த மாதிரியே அவ தனியா தான் வந்திருக்கா, வந்துட்டா பாருங்க, ஒரே வெட்டில வெட்டிருங்கண்ணே, அப்பதான் அம்மா சந்தோஷப்படுவாங்கண்ணே அப்படிங்கிற.
ஏங்க
அப்பா செத்த நாள்லயே இன்னைக்கு அவளும் போய் சேர்ந்தா தான் எங்க அப்பனோட ஆத்மா சாந்தி அடையும்டா. ராஜசேகர் துப்பாக்கியை சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பாடா, இது எங்காவது படாத இடத்துல பட்டுட்டா நம்ம கதை பஞ்சர் ஆயிருமே. ஆனா சாமுண்டீஸ்வரி எப்படி தான் தைரியமா இதை எடுத்துட்டு போறாளோ, நம்மளுக்கு பயமா இருக்குதுன்னு சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு இருக்கிறாங்க.
அங்க
அங்க கார்த்தி வராங்க. என்ன மேடம் பிஸ்டலை எடுத்துட்டு போலியா மாமான்னு கேக்குறாங்க. அவ எடுத்துட்டு போல, அதான் சுத்தம் பண்ணி வைக்கலான்னு வச்சுட்டு இருக்கிறாங்கிறாங்க. அவங்க ஒரு பாதுகாப்புக்காவது இதை எடுத்துட்டு போயிருக்கலாமல்லங்கிறாங்க. செங்கல் சூளையில எல்லாம் நம்ம ஆளுங்க தானே இருக்காங்க, அங்க அவளுக்கு என்ன பாதுகாப்பு தேவையா இருக்கு, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, எல்லாம் அவன் பாத்துக்குவாங்கிறாங்க. ஆமா, உங்களை ரூமுக்குள்ள வச்சு வெளியில தாழ்பால் போட்டாங்களாமே, அது யாருங்கிறாங்க. அதுதான் மாமா எனக்கு யாருன்னு தெரியலைங்கிறாங்க கார்த்தி. சரி சரி, யாராவது விளையாட்டுக்கு செஞ்சிருப்பாங்கங்கிறாங்க ராஜசேகர். சந்திரா வந்து கார்த்திகிட்ட, ஆமா எதுக்கு அவரை மாமான்னு கூப்பிட்டேன்னு கேக்குறாங்க. எனக்கு எங்க மாமா மாதிரி தோணுச்சு, அதனால கூப்பிட்டேன், வேணா சொல்லுங்க உங்களையும் அத்தைன்னு கூப்பிடுறேங்கிறாங்க.
ஆமா
எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு, எனக்கு யாரோ உள்ள வச்சு போட்டுனாங்களே, அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
சாங்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரி செங்கல் சூளையில செங்கல்ல எடுத்து அதை செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி யாரோ வருது அவங்களுக்கு தோணி, கண்டிப்பா நம்மளுக்கு ஏதோ பின்னாடி ஆபத்து அப்படின்னு அவங்க எதிர்பாராமையே கல்லை ஒண்ணு எடுக்கிறாங்க.
கு
எடுத்ததும் பட்டார்னு வீசுறாங்க. அந்த பக்கமா சாமுண்டீஸ்வரி சிவனாண்டிக்கு குறி வச்சு வீசுறாங்க.
சா
நெஞ்சில விழுந்ததும் திப்புன்னு விழுறாரு.
என்னடா
பொம்பளை தானே, ஈஸியா கொன்னுடலான்னு வந்தியா?
ஏண்டா
உங்க அப்பன் தான் என் கையால செத்தான், உனக்கும் அந்த நிலைமை வரணுமாடான்னு கேக்குறாங்க.
கோயிலையே
என்னை கொல்றதுக்கு நீ தான் ஆள் அனுப்புனேன்னு எனக்கு தெரியும், போனா போகுதுன்னு விட்டா நீ அடங்கவே மாட்டியாடா?
என் கையாலேயே
கையாலேயே உங்க குடும்ப ஆம்பளைக்கு எல்லாரும் சாகணும்னு விடியாடா, போகுதுன்னு விட்டு வச்சா நீ என் குடும்பத்தையே அழிக்கிறதுக்கு பாப்ப.
போனா உன் கதையை
முடிச்சிட்டா இனி நாங்க நிம்மதியா இருப்போம்ல, இன்னைக்கு நீ தீர்ந்தடா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஃபைட் பண்ண போறாங்க.
அந்த
நேரம் சிவனாண்டியோட அடியாட்கள் எல்லாரும் வந்து சாமுண்டீஸ்வரி ரெண்டு கையும் இறுக்கி பிடிச்சிடுறாங்க. இன்னைக்கு நான் விடமாட்டேன்டி, இப்ப என்கிட்ட சிக்கனியா அப்படின்னு சிவனாண்டி அருவாள் எடுத்துக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வெட்டுறதுக்காக வராங்க.
ஏன்
கதையை நீ முடிக்கிறேன்னா சொன்ன, இன்னைக்கு உன் கதையை நான் முடிக்கிறேன்டி. எங்க அப்பனை நீ இன்னைக்கு கொன்ன நாள், இதே நாள்ல உன்னை சாகடிக்க போறேன், அப்பதான் எங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும்.
இத்தனை
இத்தனை வருஷமா என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்த்தீங்கல்ல, நீ செத்தினா தான் நானும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமா வாழ முடியும், நீ செத்து ஒளின்னு சொல்லிட்டு அருவாள் எடுத்துக்கிட்டு வராங்க சிவனாண்டி.
சிவனாண்டி
சிவனாண்டி அருவாளை தூக்கி அப்படியே சாமுண்டீஸ்வரியை வெட்டலான்னு கை தூக்குறாங்க. அந்த நேரம் சிவனாண்டி மண்டையில வந்து பெரிய செங்கல் ஒன்று வந்து விழுது.
திரு
திரும்பிக்கிட்டு விழுந்த சிவனாண்டி கையில இருந்த அருவாளும் தவறி விழுது.
திரும்பி
பார்த்தா கார்த்தி அப்படி வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு அப்படி மாசம் வந்து நிக்கிறாங்க.
சிவனாண்டி
சிவனாண்டி ஆளுங்க எல்லாரும் சாமுண்டீஸ்வரியை விட்டுட்டு கார்த்தி அடிக்கிறதுக்கு ஓடுறாங்க. கார்த்தி பறந்து பறந்து அடிச்சு தன்னோட முதலாளி அம்மாவான சாமுண்டீஸ்வரி மாமா மொண்டாட்டியான அத்தையை காப்பாத்தி கூட்டிட்டு வராங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.